என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த ஓம் சக்தி அம்மாவுக்காக என்னுடைய வார்த்தைகளை கேட்க ஒரு 5 நிமிடம் நீ ஒதுக்கினால் போதும். உனக்கு கெடுதல் நினைக்கும் உன்னுடைய எதிரியை பற்றி ஓர் அவசர செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். நீ அவசரப்பட்டு இந்த அம்மாவின் வாக்கினை அவமதிக்காதே. ஒரு துரோகி உன்னுடன் பழகிக்கொண்டு உனக்கு துரோகத்தை செய்து கொண்டிருக்கின்றார். முதலில் அவர் யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஓம் சக்தி அம்மன் சொல்வதை பொறுமையோடு கேட்க வேண்டும். இதை கேட்ட பிறகு உனக்கு நல்லதே நடக்கும். என் அன்பு பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையை நினைத்து கலங்காதே. உன் கஷ்டங்களையும் உன் துயரங்களையும் தீர்த்து வைக்க வேண்டும் என்பதற்காக இந்த அம்மா உன்னை தேடி உன்னுடைய வீட்டிற்கே வந்திருக்கிறேன். நான் உன்னுடன் இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையை நினைத்து வேதனைப்படாதே. உன் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் தீர்த்து வைக்க உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இந்த அம்மா உன்னுடன் இருக்கும்போதே எந்த ஒரு பயமும் இல்லாமல் உனக்கு கெடுதல் செய்ய நினைக்கின்றார்கள். என் பிள்ளையே, நீ இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றமும் அடைந்துவிடக்கூடாது என்று நினைத்து உன்னுடன் இருந்து கொண்டே உனக்கு கெடுதல் செய்ய வேண்டும் என்று உனக்கு எதிராக சூழ்ச்சி செய்கின்றார்கள். நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நீ இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற வேதனைகளும் சோதனைகளும் நிரந்தரம் கிடையாது. என் அன்பு பிள்ளையே, நீ இப்பொழுது உள்ள சூழ்நிலைகள் உனக்கு சாதகமாக இருக்காவிட்டாலும் இந்த அம்மா உன்னுடன் இருக்கும்போது நீ எதைக் கண்டும் பயந்துவிடக்கூடாது. காலமும் நேரமும் கூடி வரும்போது உன்னுடைய நிலை மாறும். உன் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும். என் அன்பு பிள்ளையே, எப்பொழுதும் உனக்கு யாரோ எதுவோ ஒரு சூழ்ச்சியினை உனக்கு எதிராக செய்திருப்பார்களோ என்ற எண்ணம் உனக்குள் வந்திருக்கின்றது. அதையே நினைத்து எப்பொழுதும் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன் வாழ்க்கையில் இப்பொழுது வந்திருக்கின்ற பிரச்சனைகளுக்கு யாரோ ஒருவர் காரணம் என்ற உண்மையை நீ அறிந்திருக்கின்றாய். ஆனால் அது யார் என்ற விஷயத்தை மட்டும் உன்னால் தெரிந்து கொள்ள முடியாது. ஏன் தெரியுமா? மனிதர்களே தங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு கொண்டால் இங்கு உலகத்தை ஆளும் தெய்வங்களுக்கு வேலை ஏது? இது உண்மைதானே? நல்லது கெட்டது என அனைத்தும் தெய்வங்கள் தானே அறிய முடியும். உனக்கு கெடுதல் செய்ய நினைப்பவர்கள் யார் என்று இந்த அம்மாவால் மட்டும்தான் உறுதியாக சொல்ல முடியும். என் அன்பு பிள்ளையே, ஒன்றை மட்டும் நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடன் இருப்பவர்கள் எல்லோரும் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்க மாட்டார்கள். யாரோ சில பேர் சில நல்ல உள்ளங்களாக இருக்கிறார்கள். உனக்கு கெடுதல் நினைப்பவர்கள்தான் எப்பொழுதும் உன்னைச் சுற்றி இருக்கின்றார்கள். அதனால் யாரையுமே நீ நம்பி ஏமாந்து போய்விடாதே. யாருடன் நீ பழக வேண்டும் என்று நினைத்தாலும் சற்று கவனமாக யோசிக்க வேண்டும். எல்லோரையும் நம்பி உனது வாழ்க்கையில் நிம்மதியை இழந்து விடாதே. யாரிடம் பழகினாலும் எச்சரிக்கையாக பழக வேண்டும்.
என் அன்பு பிள்ளையே, உன்னை அழிக்க எத்தனை பேர் திட்டம் தீட்டினாலும் இந்த அம்மாவை மீறி ஒரு துரும்பும் அசையாது. எப்பொழுதும் உன் குடும்பத்திற்கு நான் காவலாக இருப்பேன். என் அன்பு பிள்ளையே, உன் இன்னத அம்மா கெட்ட எண்ணம் கொண்டவர்களையும் துரோகிகளையும் வதம் செய்யவே அவதரிக்கப்பட்டவள். அநீதியும் கெடுதலும் எங்கு நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்றதோ அதை உடனே வேரோடு அழித்து விடுவேன். இந்த அம்மா நீ நாள்தோறும் வேதனைப்படுவதை பார்த்து கொண்டிருக்க மாட்டேன். உனக்கு துரோகத்தை செய்ய வேண்டும் என்று யாராவது நினைத்தால் அவர்களை அழிக்காமல் விடமாட்டேன். நீ உன்னுடைய துரோகிகளை நினைத்து பயப்படாதே. உன் எதிரிகளை நான் அழித்து விடுவேன். உனக்கு இந்த அம்மா நான் துணையாக இருக்கின்றேன். உனக்கு யாரும் எந்த செய்வினையையும் செய்துவிட முடியாது. அப்படியே செய்ய துணிந்து விட்டாலும் அது அவர்களுக்கே திருப்பி அடித்துவிடும். இந்த அம்மா அவர்களுக்கு தக்க பாடத்தை புகற்றுவேன். அது யாராக இருந்தாலும் சரி, நீ இந்த அம்மாவின் அன்பு குழந்தை என்று தெரிந்த பின்பும் என் குழந்தையை அழிக்க நினைக்கின்றார்கள். இவர்களுக்கு பதிலடி கொடுத்தே ஆக வேண்டும். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கும் எதிரிகள் உன்னைச் சுற்றி இருப்பது இந்த அம்மாவுக்கு நன்றாக தெரிந்த விஷயம். அவர்கள் உன்னை அந்த அளவிற்கு கஷ்டப்படுத்தி உள்ளனர். நீ வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேற வேண்டும், உன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒன்றை சாதிக்க வேண்டும் என்று மன உறுதியோடு வாழ்கின்றாய். ஆனால் உன்னுடைய எதிரிகள் நீ எது செய்தாலும் அதை முறியடித்து உனக்கு இடைஞ்சலாக வந்து உன்னுடைய முன்னேற்றத்தை தடுக்கின்றார்கள். உன்னுடைய வளர்ச்சிக்கு அவர்கள் முட்டுக்கட்டையாக நிற்கின்றார்கள். அவர்கள் எப்பொழுதும் உன்னை கண்காணித்துக் கொண்டே இருப்பதுதான் அவர்களின் வேலை. நீ வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றத்தையும் அடைந்துவிடக்கூடாது என்று பொறாமைப்படுகின்றார்கள். எப்பொழுதும் உன்னை எப்படி அழிப்பது என்று சிந்தித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். உன்னை எப்படி அழிக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டிக் கொண்டு இருக்கிறார்கள். என் அன்பு பிள்ளையே, நீயும் உன் குடும்பத்தில் உள்ளவர்களும் கஷ்டப்பட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். தினந்தோறும் காலையில் எழுந்தவுடன் இன்றைய தினம் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று நினைத்து தொடங்குகின்றாய். அப்படிப்பட்ட நிலையில் அவர்களே உனக்கு எதிரியாக இருந்தால் உன்னால் எப்படி சமாளிக்க முடியும்? இது மிகவும் கஷ்டமான விஷயம்தான். உன்னை அழிக்க வேண்டும் என்று யார் நினைத்தாலும், அவர்கள் எவ்வளவு பெரிய எதிரியாக இருந்தாலும் அவர்களின் ஆட்டம் இந்த அம்மாவிடம் நடக்காது. இதை நீ முதலில் உணர வேண்டும். என் அன்பு பிள்ளையே, நீ எப்பொழுதும் நீயாகவே எந்த வம்பு தும்புக்கும் போவது கிடையாது. நீ எப்பொழுதும் உன்னைச் சுற்றியிருப்பவர்களிடம் ஒரு நல்ல நட்போடுதான் பழகுகின்றாய். யாருடைய மனதையும் நீ காயப்படுத்தியது கிடையாது. ஆனாலும் உன்னைச் சுற்றி எத்தனை எதிரிகள் இருக்கின்றனர். நீ யாருடனும் எந்த பிரச்சனைக்கும் போவதில்லை. எந்த பிரச்சனையும் வேண்டாம் என்று நினைத்து ஒதுங்கி போகக்கூடிய நல்ல குழந்தை. ஆனால் தானாகவே பல பிரச்சனைகள் உன்னை தேடி வருவதுதான் உன் மனதிற்கு மிகவும் வேதனையை தருகின்றது.
நீ செய்யாத தவறுக்கு உன்னை சுற்றியிருப்பவர்கள் உன்னை எதிரியாக நினைக்கின்றார்கள். என் அன்பு பிள்ளையே, உன்னை பற்றி யார் என்ன வேண்டுமானாலும் நினைக்கட்டும். நீ மிகவும் நேர்மையானவன், மிகவும் நல்ல குணம் உள்ளவன் என்று இந்த அம்மாவுக்கு நன்றாக தெரியும். இவ்வளவு நேர்மையாக இருக்கும்போது உன்னை எதற்காக அழிக்க நினைக்கின்றார்கள் என்று அறிந்து கொண்டேன். என் அன்பு பிள்ளையே, அவர்கள் உன்னை எதிரியாக நினைப்பதற்கு காரணம் என்னவென்று உன் அம்மா நான் சொல்கின்றேன். நான் சொல்கின்ற உண்மையை கேட்டால் நீ வேதனைப்படுவாய். என் அன்பு பிள்ளையே, நான் சொல்கின்ற அந்த உண்மையை உன்னால் நம்ப முடியாமலும் போகலாம். எப்பேற்பட்ட ரகசியமாக இருந்தாலும் சரி, ஒரு நாள் வெளிச்சத்திற்கு வரத்தானே செய்யும். நான் சொல்ல வந்திருப்பது உன்னுடைய ஒரு உறவை பற்றிய உண்மையைதான். என் அன்பு பிள்ளையே, இன்று இல்லை என்றாலும் ஒரு நாள் இந்த உண்மை உனக்கு தெரிய வரும். அப்பொழுது இதையெல்லாம் தாங்கிக் கொண்டு நீ மன தைரியத்துடன் இருக்க வேண்டும். இவர்கள் புத்தி அவ்வளவுதான், இவர்களை பற்றி ஏற்கனவே தெரிந்த விஷயம்தானே என்று அவர்களை விட்டு விலகிவிடலாம். எது செய்தாலும் உன் நன்மைக்கு மட்டும்தான் இந்த அம்மா செய்வேன். அதனால்தான் உனக்கு கெடுதல் நினைக்கும் ஒரு உறவை பற்றி முன்கூட்டியே தெரிவிக்க வேண்டும் என்று இந்த அம்மா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ இந்த அம்மாவின் செல்ல குழந்தை. நீ என்னிடம் வேண்டியது அனைத்தும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுத்திருக்கின்றேன். அதுபோலவே இன்று நான் உன்னிடம் சொல்கின்ற அந்த விஷயம் உனக்கு வாழ்க்கையில் ஒரு பாடத்தை கற்பிக்கும். நீ யாரிடம் எப்படி பழக வேண்டும், வாழ்க்கையில் நீ யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்று உனக்கு புரிய வரும். நீ எப்பொழுதும் யாரையும் நம்பி தவறான பாதையில் சென்றுவிடக்கூடாது என்று முன் எச்சரிக்கையை உனக்கு நான் கொடுக்கின்றேன். இதை நீ கேட்டு கவனமாக இருக்க வேண்டும். சில நேரம் வாழ்க்கையில் நீ யாரை நம்புவது, யாரை நம்பக்கூடாது என்று புலம்பிக் கொண்டிருந்தாய். நீ ஒருவர் மீது மிகவும் நம்பிக்கையை வைத்திருந்தாய். அந்த ஒரு நபரை பற்றித்தான் நான் சொல்லப் போகின்றேன். நீ இந்த அம்மா சொல்லுவதை நம்பினாலும் சரி, நம்பாவிட்டாலும் சரி, உண்மை எதுவோ அதை மட்டும்தான் இந்த அம்மா சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் அன்பு பிள்ளையே, உன்னை பற்றி இந்த அம்மா நான் நன்றாக புரிந்து வைத்துள்ளேன். நீ எப்படிப்பட்டவன், எவ்வளவு நல்ல குணம் கொண்டவன், யாரிடம் எப்படி நடந்து கொள்கின்றாய், யாரிடம் எப்படி பழகுவது என்று நன்றாக தெரிந்து கொண்டிருக்கின்றாய் என்ற விஷயம் இந்த அம்மாவுக்கு நன்றாக தெரியும். ஆனால் எல்லோரும் உன்னைப் போல நல்ல குணம் உள்ளவர்கள் கிடையாது. உனக்கு எதிரிகள் எப்படி வந்தார்கள் தெரியுமா? உன் குடும்பத்தில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் வெளியே எப்படி போகிறது என்ற உண்மையை சொல்கிறேன். கவனமாக கேட்க வேண்டும். ஒரு பெண் உன்னுடைய உறவென்று சொல்லிக்கொண்டு உன் குடும்பத்திற்குள் நுழைந்து விட்டாள். அவள்தான் உனக்கு மிகப்பெரிய எதிரி. உனக்கு துரோகத்தை செய்து கொண்டிருக்கின்றாள். உன்னை சுற்றியிருப்பவர்கள் உன்னை எதிரியாக ஒதுக்கி வைத்திருப்பதற்கும் இந்த பெண்தான் முக்கிய காரணம். உன்னை அழிக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டி உன் அருகில் இருந்து கொண்டு உனக்கு கெடுதல் செய்து கொண்டிருக்கின்றாள். இப்படிப்பட்ட ஒரு துரோகியின் மீதுதான் நீ மிகவும் நம்பிக்கை வைத்திருக்கின்றாய்.
இனி நீ யாரையும் நம்பி ஏமாந்து போகாதே. உனக்கு துரோகம் செய்தவர்களை அடையாளம் காட்ட வேண்டும் என்றுதான் நான் வந்திருக்கின்றேன். இந்த அம்மா சொல்வதை புரிந்து கொண்டு கவனமாக இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் இனி எந்த பிரச்சனைகளும் இருக்காது. எல்லாவற்றையும் இந்த அம்மா நான் பார்த்துக் கொள்கின்றேன். இனி நீ மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். எதை நினைத்தும் கலங்காதே. இன்றோடு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். என் அன்பு பிள்ளையே, நீ வாழ்க்கையில் இழந்த எல்லாவற்றையும் இந்த அம்மா உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ இனி நிம்மதியாக வாழப்போகின்றாய். அதுவும் எதிரிகள் தொல்லை இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். இந்த அம்மா எப்பொழுதும் உனக்கு துணையாக இருப்பேன். ஓம் சக்தி தாயே போற்றி என்று சொல், நல்லதே நடக்கும். என்னை மனதார நினைத்து வழிபட்டு வந்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும்.